கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ரிச்சர்ட் உம்ப்ராண்ட். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை. இவருடைய நாடு துருக்கி. இவருடைய தரிசன பூமி ருமேனியா. ருமேனியா நாடு கம்யூனிசிய கொள்கை தலைவிரித்தாடிய சமயம். கிறிஸ்தவர்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவு சித்திரவதைகளை அனுபவித்தனர். பல கிறிஸ்தவ சபைகள் கம்யூனிசிய ஆட்சிக்கு இணங்கி செயலாற்ற போயின. இக்கட்டான சூழ்நிலை எங்கும் நிலவியது. அச்சமயத்தில் சிங்கமென சீறி எழுந்தார் ரிச்சர்ட் உம்ப்ராண்ட். திருச்சபையை பாதுகாக்கும் எண்ணத்திலும் மக்களை விசுவாசத்தில் நிலைக்கச் செய்யும் முயற்சியிலும் விறுவிறுப்பாக செயல்பட்டார். ரகசியமாக பாதாள ஆலயம் ஒன்றை ஏற்படுத்தினார். மக்கள் கூட்டம் நிறைந்தது. உலக பயங்கள் அனைத்தும் அவர்களை உதறிவிட்டு ஓடியது. ரிச்சர்ட் ஒரு போதகராக செயல்பட்டார். மக்களுக்கு இரட்சிப்பு நிச்சயத்தை அனுதினமும் கொடுத்து கொண்டிருந்தார். கொடுமைகளும் அதிகமானது. கம்யூனிசியவாதிகள் கிறிஸ்தவர்களின் நிலங்களை அபகரித்தனர். வீடுகள் சிதைக்கப்பட்டன. கிறிஸ்தவர்கள் தங்கள் வீடின்றி வீதிகளில் அலையும் அபாயமான நிலை ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ரிச்சர்ட் தம் பாதாள ஆலயத்திற்கு போகும் வழியில் திடீரென ஒரு கும்பல் ரிச்சர்டை மடக்கி பிடித்தது. எட்டு ஆண்டுகள் சிறையில் கொடூரமான தண்டனைகளை அனுபவித்தார். அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தியே அவர் மனைவிக்கு சொல்லப்பட்டது. அந்நிலையிலும் அவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள். கம்யூனிசம் நல்லது, கிறிஸ்தவ முட்டாள்தனமானது என்ற வார்த்தைகளையே நாள் முழுவதும் கேட்க வேண்டியதாயிருந்தது. ஆனாலும் ரிச்சர்ட் இயேசுவை போற்றி பாடுவதிலேயே உறுதியாயிருந்தார். பல கொடூரத்திற்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டு மீண்டும் இருபத்தைந்து வருடங்கள் சிறை தண்டனையை பெற்றார். வேத புத்தகத்தை ருமேனியர்களுக்கு கொடுப்பதில் தீவிரம் காட்டி கம்யூனிசியவாதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய ரிச்சர்ட் தன் வாழ்நாளின் இறுதியில் இரத்த சாட்சியாக மரித்தார். பிரியமானவர்களே, ரிச்சர்ட் ஓம்பிரண்டை போல விசுவாசத்தில் உறுதியாக நிற்கிறீர்களா?
ரிச்சர்ட் இவ்விதமாய் சொல்லுகிறார், எங்களுடைய கருவிகளாகிய சுவிசேஷங்கள், வேதாகமங்கள், இலக்கியங்கள் முதலியவைகளை கொடுங்கள், நாங்கள் மற்றவைகளை பார்த்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ரிச்சர்ட் உம்பிராண்ட் கர்த்தருடைய ஊழியத்தை மிகுந்த பாடுகள், எதிர்ப்புகள், தடைகளின் மத்தியில் அவர் உறுதியாக அறிவித்திருக்கின்றார். இயேசுவை எந்த அளவுக்கு அவர் தன் வாழ்வில் ருசித்திருந்தால் இந்த அளவுக்கு உறுதியாக நின்று ஊழியத்தை அவரால் செய்ய முடிந்திருக்கும். ஆம், கிறிஸ்து அவரோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்தார். அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு எட்டாண்டுகள் சிறையில் இருந்தார். மீண்டும் விடுதலையாக்கப்பட்ட பின்பு உடனடியாக தொடர்ந்து ஊழியத்தை நிறைவேற்றினார். மீண்டும் இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். முடிவில் இரத்த சாட்சியாக மரித்தார். ஆனாலும் இயேசுவை அறிவிப்பதில் அவர் பின்மாற்றம் அடையவில்லை. கிறிஸ்தவர்களுடைய வீடுகள் பறிக்கப்பட்டது. அவர்கள் வீதிகளில் உலாவி வந்தனர், வீதிகளில் தங்கி வந்தனர். ஆனாலும் கிறிஸ்துவை ஆராதிப்பதிலும் கிறிஸ்துவுக்காக தங்களை அர்ப்பணிப்பதிலும் மக்கள் சோர்ந்து போகவில்லை. பிரியமானவர்களே, நெருக்கடியான போராட்டமான தடைகள் நிறைந்த நேரத்தில் கிறிஸ்துவை ஆராதிக்க, கிறிஸ்துவை பின்பற்றி செல்ல நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். வேறொரு காரியத்தில் நமக்கு நெருக்கங்களும் ஒடுக்கங்களும் போராட்டங்களும் வரும்பொழுது நாம் முதலாவது நிறுத்துவது கிறிஸ்துவை தேடுவதையும் கிறிஸ்துவை ஆராதிப்பதும். உலகம் இனி உனக்கு வழியே இல்லை என்று சொல்லும் பொழுது நாம் கிறிஸ்துவண்டை வந்து, இயேசுவே இனி நீர்தாம் எனக்கு தஞ்சம் என்று அவருடைய பாதத்தில் விழுந்து விடுகிறோம். இல்லை பிரியமானவர்களே, இயேசுவை எப்பொழுதும் துதித்து பாடிக்கொண்டே இருங்கள். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். உலக பிரகாரமான காரியத்தில் பாடுகளும் தடைகள் வந்தாலும் சரி, கிறிஸ்துவை தேடுவதிலும் அவரை ஆராதிப்பதில் தடைகளும் இடரல்களும் வந்தாலும் சரி, நாம் ஒருபோதும் கிறிஸ்துவை விட்டு விலகிவிடக்கூடாது. அவரை நேசிப்பதிலும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதிலும் அவரை மகிமைப்படுத்துவதிலும் எப்பொழுதும் நாம் உறுதியாக தரித்திருக்க வேண்டும். ஆம், அப்பொழுதுதான் நாம் இம்மையிலே வெற்றி பெற முடியும், சுகித்திருக்க முடியும், மறுமையில் நிலைவாழ்வையும் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம், சங்கீதம் எண்பத்தி மூன்று எண்பத்தி நான்கு, மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.